வணக்கம். நல்லபடியாக வண்டி ஓட்டி சம்பாதிக்கணும்.
சார், வண்டி எத்தனை நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க? எத்தனை நாள் இந்த வண்டி உங்களுக்கு கிடச்சிது?
நாங்கள் வண்டி பார்த்து ஒரு பதினாலு நாள் வண்டி கை கிடச்சிது.
வண்டி கிடச்சிது. வண்டி எப்படி வந்து உங்களுக்கு தெரிய வந்தது? இந்த ஷோரூம் எப்படி வந்தீங்க?
இல்லை, முதல்ல கன்சல்டிங் மூலம் தேடி வண்டி வண்டி வாங்குற முடிவு பண்ணியிருந்தோம். வண்டி வாங்க முடிவு பண்ணி எங்கள் மாமாட்ட சொல்லியிருந்தோம். இந்த இந்த கன்சல்டிங் வந்து எங்கள் ஊருக்கு ஒரு வண்டி வந்திருக்குது திருக்கனூருக்கு. அதனால வந்து அவர் சொன்னதால அங்கே வந்தோம். நல்லபடியாக வண்டி பிடிச்சிருந்தது. சொன்ன உடனே நல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
கேட்ட ரேட்டுக்கு
வண்டி வந்து நாலு லட்சத்தி எண்பது சொன்னாங்க. நாங்கள் நாலு லட்ச ரூபாய் கேட்டோம். அது பண்ண முடியாதுன்னாங்க. அப்புறம் கடைசியில் வந்து நாலு ஐம்பதுக்கு முடிச்சு கொடுக்குறேன்னாங்க. நாலு ஐம்பதுக்கு முடிச்சு கொடுங்க, எனக்கு நாலு டயர் மாற்றி கொடுத்தா தான் அந்த காசை நான் கொடுப்பேன்னு சொன்னேன். அதனால நாங்கள் நாலு டயரும் மாற்றி கொடுத்துறோம், நீங்கள் நாலு ஐம்பது மட்டும் பேமெண்ட் பண்ணுனாங்க. நல்லபடியாக நாங்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து வண்டி வந்து நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். நாங்கள்
நீங்கள் லோனில் எடுத்தீங்களா எப்படின்னா?
லோனில் தான் சார் எடுத்தோம். ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் எடுத்துருக்கோம்.
லோனில் தான். ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு.
நாலு நாள் ஆச்சு சார்.
நாலு நாள் ஆச்சு. கிட்ட வண்டி எடுத்ததில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது?
நல்ல திருப்தியாக தான் இருக்குது.
நல்லா திருப்தியாக இருக்கு.
மற்றபடி ம மற்ற இதில் போய் பார்த்ததோட இங்கே வந்து பார்த்தா நமக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் அவங்க வண்டி முதல்ல பார்த்தோன்னே முதல்ல வந்த அன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருந்தோம்.
புரியுது. மற்ற ஷோரூம் கூட இங்கே ரேட் வந்து கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், மற்ற இடத்துல போய் கேட்டோம்.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஆ
கேட்டதுக்கு எங்கள் எங்கள் அளவுக்கு ரேட்டு கொஞ்சம் கம் பண்ணலை.
ஆ
முதல்ல கேட்டோம், ரெண்டே வாரத்தம் பேசணும். சரி, வெட்டு ஒன்று துண்டு ஒன்று பேசி முடிச்சு கையில் கொடுத்தாங்க. அட்வான்ஸ் முதல்ல அவன் தான் அன்றைக்கி கட்டி கட்டிட்டு போங்க.
சரி சார், thank you sir.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், welcome to Jayam cars. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை டு விழுப்புரம் மெயின் ரோட்டில் இருக்குங்க. ஆனந்தா மண்டபம் ஏசி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. அந்த ரயில்வே ரயில்வே பாலம் இருக்கு பாருங்க, ரயில்வே பிரிட்ஜுக்கு இறக்கத்துல இருக்குதுங்க. வாங்க நம்ம இருக்கு நம்ம கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸை பார்க்கலாம்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think
இந்த வண்டி பாருங்க, நம்ம ஜெயம் கார்ஸ்ல பிராண்ட் நியூ வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, அசோக் லைலண்ட் தோஸ்து, இருபத்தி மூணு ஆறாவது மாசத்து வண்டிங்க. இந்த வண்டி வெறுமனே அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பாருங்க, கம்பெனியில் வந்த மாதிரி அப்படியே இருக்குங்க, ஷோரூம்ல இருக்கிற மாதிரியே இருக்குங்க. இங்க பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, அப்படியே புதுசாவே இருக்கிற மாதிரி இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்குங்க. பாருங்க, இங்க பாருங்க, கிலோமீட்டர் பாருங்க, வெறும் ஐயாயிரம் தாங்க ஓடி இருக்கு. பாருங்க, ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு ஓடி இருக்குங்க கிலோமீட்டர். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு தான் ஓடி இருக்கு. சீட்டு கவரெல்லாம் கூட கொஞ்சம் பி பிக்காம தாங்க இருக்கு வண்டியை.
நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஷோரூமில் வந்த மாதிரியே இருக்கும் தொட்டி. கம்பெனியில் கம்பெனிலலாம் பாருங்க, டயரெல்லாம் அப்படியே கம்பெனியில் வந்து அந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓன டயர் அப்படியே இருக்குங்க. அப்போலோ டயர் போட்டிருக்கு. வண்டி புது வண்டிங்க. வண்டி ஓட்டமே இல்லை. கஸ்டமர் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்டுக்காக எடுத்திருக்காரு. இந்த வண்டி அவரால் அந்த அக்ரிமெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு போல இருக்கு. அந்த வண்டியை அவரால் விற்க டியூ கட்டி ரன் பண்ண முடியல. அதனால நம்மக்கிட்ட வந்து விற்று கொடுங்கன்னு சொன்னாருங்க. நம்ம ஷோரூமில் போய் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது அறுபது ஒம்பது ஐம்பது வருதுங்க. இந்த வண்டி நாலு போல்ட்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ போனீங்கன்னா கரண்ட் போனீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி நம்ம ஒரு ஏழு முப்பது ரூபா சொல்கிறோம். ஒரு ஏழு ஐம்பது ஏழு நாற்பதுக்கே கூட கொடுத்துடலாங்க. ஷோரூமுக்கும் நமக்கும் ஒரு ரெண்டு லட்சம் வித்தியாசம் வருங்க. வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. நம்ம நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ புது வண்டி எடுக்கிறீங்க, ஒரு ஒரு லட்சம் இஎம்ஐக்கு இது இஎம்டி மாதிரி ஒரு ஒரு லட்சம் வந்து முன்பணம் கட்டி எடுக்கிறீங்க. ஒம்பது ஐம்பதுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் கட்டிங்கன்னா எட்டு ஐம்பதுக்கு லோன் பண்ணுற மாதிரி வரும். இப்போ அதே இந்த வண்டிக்கு பண்ணீங்கன்னா ஏழு ஐம்பது நம்ம சொல்கிறோன்னா வச்சுங்க, ஒரு ஒரு லட்சம் ஒரு இது இனிஷியல் கட்டுறீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஆறு ஐம்பது ஆறு ரூபா தான் வட்டி கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் வந்து ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா மிச்சம் வருங்க. பாருங்க, இந்த வண்டி பாருங்க, புது வண்டியாகவே இருக்குங்க. ஸ்டெப்னி கூட ஒன்றும் யூஸ் பண்ணாமல் இருக்குது. நீங்கள் பாருங்க, ஸ்டெப்னி வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டி வந்து வண்டி வந்து மூணு ஓனர் வண்டிங்க. வண்டி பைப் பாடி கட்டியிருக்கு. வண்டி நல்லா இருக்கும். இது சாதா வண்டி தாங்க. இது சென்சார் வராது. சாதா ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு சின்ன பட்ஜெட் வண்டி. ஒரு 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 சொந்த வேலைக்காக யாராவது எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு அறுபது சொல்கிறோங்க. ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு பண்ணலாம். லோனே ஒரு ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பது அளவுக்கு லோன் தந்துடுவாங்க. வந்தீங்கன்னா ஒரு பத்து இருபது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக லோன் போட்டு உங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு சொந்த யூஸுக்கு வச்சுக்கலாம், ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சொந்த யூஸுக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் பெரிய சேமம் இருக்காதுங்க. வாங்க, இந்த வண்டி நல்லா பண்ணி தரோம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் கார்ஸில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Supro, Mahindra Supro mini truck V X model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், சிங்கிள் ஓனரு. பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி பாருங்கள், பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான். புதுசாக பாடி நம்ம போட்டிருக்கோம். கம்பெனியில் கஸ்டமர் வந்து பாடி வந்து கட்டாமல் தான் வச்சுருந்தாரு. இந்த வண்டிக்கு புதுசாக நம்ம பாடி கட்டியிருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, புது பாடிங்க. F C, insurance, H P cancel, surrender எல்லாமே பண்ணி க வச்சுருக்கோங்க க்ளீனாக. கஸ்டமர் வந்தாங்கன்னா உடனே எடுக்கிற மாதிரி அப்படியே எடுத்து லோன் போட்டாலும் சரி, இல்லை கேஷ்னாலும் உடனே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி வாங்க. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு அளவுக்கு மைலேஜ் தருங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, நல்லா பிக்கப் இருக்கும். இப்போ டாடா ஏஸை விட இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடு பிக்கப் நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து வாங்கி ஓட்டி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். நம்ம மெக்கானிக் கிட்ட கேட்டிங்கனாக்கா மெக்கானிக் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சுப்ரோ தேவையில்லைங்க, டாடா ஏஸ் வாங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்கன்னா டாடா ஏஸை விட சுப்ரோ நல்ல வண்டி தான் நம்ம சொல்கிறது. வாங்க, நேராக வந்து பாருங்கள். இந்த வண்டி பிடிச்சதுன்னா எடுத்துக்கலாம், வாங்க பண்ணிக்கலாம் சார். வாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா படா தோஸ்து ஐ த்ரீ ஐ த்ரீ எல்எக்ஸ் மாடலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா படா தோஸ்து ஐ த்ரீ எல்எக்ஸ் மாடலு. கிட்டத்தட்ட இரநூத்தி பதினஞ்சு சைஸ் டயர் வருங்க. பெரிய சைஸு ப பதினஞ்சு சைஸ் டயரு, இரநூத்தி பதினஞ்சு, பதினஞ்சுக்கு பதினஞ்சு பெரிய சைஸ் டயரு. பொலிரோ பெரிய பிக்கப்பில் வருது பாருங்க, அந்த மாதிரி டயர் வீல் பேஸ் உள்ள வண்டி. இது ஒம்பது அடி தொட்டி வருங்க, ஒம்போதுக்கு அஞ்சரை தொட்டி வருங்க. பெரிய வண்டி இது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டன் ஆறு டன் அளவுக்கு கூட லோடு இழுக்கிற அளவுக்கு வண்டி இது. லாங் ஓட்டுறதுக்கு, ஒரு பெரிய மார்க்கெட்டுக்கு அந்த மாதிரி எல்லாம் இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லாங் போகிறதுக்கு, நல்லா டன்னேஜ் ஏற்றணும், ஒரு அஞ்சு டன்னு ஆறு டன்னு ஒரு நாலரை டன்னு அளவுக்கு ஏற்றணும்னா இந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா இருக்கும் இந்த வண்டி. இங்கே பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பாருங்க, இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க. வண்டி ஒரே வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா நல்லா நீட்டாக இருக்கும். கிலோமீட்டர் பாருங்க, பாருங்க முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தான், நாற்பத்தொம்போது தான் இருக்குது கிலோமீட்டர். பாருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸு ஒரு வருஷம். ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குதுங்க. வந்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு லட்சம் அளவுக்கு லோனே போட்டுக்கலாம். நல்லா பெரிய தொட்டி, பாடிலாம் கூட நல்லா ஹெவியாக, ஆங்கிள்லாம் பாருங்க, ஒன்றரை ஆங்கிள் போட்டு வச்சிருக்கோம். நல்லா ஹெவியாக இருக்குது பாடி, நல்லா குவாலிட்டியான வண்டிங்க. டயர்லாம் புது, பேக்கில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு டயர் வந்து கம்பலில் வந்த டயர் அப்படியே இருக்குது. நேரில் வாங்க, ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டாலும் போட்டு தரோம். இல்லை இருக்கிற கண்டிஷன் பேசினாலும் பேசிக்கலாம். வாங்க, ஒரு ஏழு முக்கால் ரூபா சொல்கிறோம், ஒரு ஏழு ஐம்பது, ஒரு ஏழு நாற்பது அளவுக்கு பண்ணலாம். நீங்கள் நேரில் வந்து பேசுனீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி இன்னும் ஏதாவது நெகோசியேஷன் பண்ணி பத்து அஞ்சு கம்மி பண்ணி பேசி தரலாம். லோன் போடுறதுக்கு தான், லோன் போனோம்னா பண்ணிக்கலாம், எல்லா ஃபைனான்ஸ்லையும் பண்ணிக்கலாம். சோழமண்டலம், டாடா மோட்டார்ஸ், பேங்க்கு எல்லாம் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இன்டோ ஸ்டாரு எல்லா ஃபைனான்ஸ்லையும் பண்ணிக்கலாம். நாங்கள் போனீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் பத்து நாள் அதிகபட்சத்தில் உங்களுக்கு டெலிவரி கையில் கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்க. நேராக வாங்க, பேசி பண்ணிக்கலாம். வாங்க, நன்றி. பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாவது மாதத்து வண்டி. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்து வண்டி தாங்க இந்த ஆறு ஏழு மாதத்து வண்டி தான் இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரு வண்டி. பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வரும்போது நம்ம வந்து அவங்க கஸ்டமர் பாடி கட்டாமல் தான் இருந்தார், அரை தொட்டியோடு இருந்தது. நான் வந்து பைப் பாடி கட்டி புதுசாக பைப் பாடி ஆங்கிளில் போட்டு ஹீட்டிங் போட்டு ரெடி பண்ணி இது நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்கோம். நம்ம கம்பெனிலேருந்து எடுக்கிற மாதிரி இல்லாமல் நம்ம பாடி கட்டி வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் செலவு பாருங்க, புது வண்டி கணக்காக இருக்கும் வண்டி. பாருங்கள், உள்ளெல்லாம் பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. பாருங்கள், புது வண்டி மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, கிலோமீட்டர் ஓடாத வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டாடா ஏஸ் கோல்டு, நல்ல மைலேஜ் தருதுங்க. இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தருதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி வந்து பத்து மா பன்னெண்டு ப பதிமூணு மாதம் இருக்குங்க. இன்சூரன்ஸு பத்து மாதம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது விலை சொல்கிறேங்க. ஒரு அஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு பண்ணலாங்க. வாங்க, ஃபுல்லாக ஒரு நாலே முக்கால் ரூபா அஞ்சு ரூபா அளவுக்கு லோனே பண்ணி தரலாம். பத்து ரூபா இருபது ரூபா மட்டும் கையில் டாக்குமெண்ட் சார்ஜு, ஆர்டிஓ ஃபீஸ் மட்டும் எடுத்துன்னு வந்தாக்கா போதும், மீதி எல்லாம் முடிச்சு கொடுத்துடலாம். இந்த வண்டி பாருங்க, புது வண்டி.
சார் வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு பிஎஸ் ஃபோரு டாடா ஏசி கோல்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு அஞ்சாறு மாதம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா பிஎஸ் ஃபோருங்க, சென்சார் இல்லாத வண்டிங்க. பாருங்கள், நாலு டயர் நல்லா இருக்கும். நல்லா ஹெவியான ஆங்கிள் பாடி, ஸ்பார்க் போட்டு நல்லா ஆங்கிள் பாடி போட்டு வச்சுருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. விலை வந்து ஒரு நாலு ஐம்பது சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி பத்து இருபது பண்ணி கொடுத்துடலாங்க. நாலு ரூபா அளவுக்கு லோன் தருவாங்க. மீதி நீங்கள் கை காசு எடுத்துகிட்டு வந்தால் போதும். டாக்குமெண்ட் சார்ஜ், ஆர்டிஓ பேமெண்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. மீதியெல்லாம் நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு லோன் போட்டு கொடுத்துருவோங்க. நேராக வாங்க, ஒரு அஞ்சு டு பத்து நாளில் உங்களுக்கு வண்டியை வந்து டெலிவரி கொடுக்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தருவோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜெயம் கார்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. பாருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, Tata Ace gold plus single owner வண்டிங்க. முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வண்டி. பாருங்க, நல்லா நல்லா ஆங்கிள் பாடி, நல்லா ஹெவியான பாடிங்க, நல்லா குவாலிட்டியான வண்டி. கோல்டு ப்ளஸ் டாடா ஏஸ் நல்லா இருக்குதுங்க. இப்போ வண்டி சாதா வண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று மாடலில் வந்த மாதிரி இல்லாமல் டாடா ஏஸ்ல இப்போ கோல்டு ப்ளஸ்ன்னு போட்டது. அந்த இருபதுல வந்த ஃபால்ட்டெல்லாம் அரெஸ்ட் பண்ணி நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. வண்டி எடுத்து போகிற கஸ்டமரும் ஒன்றும் ஃபால்ட்டுன்னு எதுவும் ஒன்றும் சொல்கிறது கிடையாது. நம்மகிட்ட நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த வண்டிலாம் பாருங்கள், நல்லா இருக்கும். இந்த வண்டி பாருங்கள். இது வந்து அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சுக்கு பண்ணி தர்றாங்க. ஃபுல்லாகவே லோன் பண்ணிடலாம். நாலு எழுபத்தஞ்சு ஃபுல்லாக பேப்பர்லாம் நல்லா கிளியராக இருக்குது, ப்ரொஃபைல் நல்லா இருக்குது. சொந்த வீடுக்காரங்க இருந்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபண்டிங் பண்ணிடலாம். வாங்க, நேரில் வந்து பேசிக்கலாங்க. நன்றி.
அடுத்து என்ன வண்டி பார்க்க போறோம்னா வேகனர் Z X I model ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வாங்க இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. வண்டி நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்க வண்டி. நீங்கள் இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. வண்டி பாருங்க, ஃபுல்லாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்க வண்டி. நீங்கள் ஷோரூம்ல இருந்து எப்படி எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டுருக்காங்க. ஃபுல்லாக ப்ரீமியமாக இருக்குது எல்லாமே. சீட் கவர்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது வந்து கம்பெனி செட்டில் தான் இருக்குது. நம்ம எதுவும் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் அந்த மாதிரி எதுவுமே ஃபுல் கம்பெனி, நீங்கள் கம்பெனிலேருந்து எப்படி ஷோரூம்லேருந்து எப்படி எடுத்துகிட்டு வரீங்களோ அதே கண்டிஷனில் இருக்க வண்டி ஃபுல்லாக. பேக் சீட்டில் தான் வந்து ஃபுல்லாக இன்டீரியர்ஸ் ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது, எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். வண்டி எந்த குறையுமே இல்லை, ஃபுல் நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி. இந்த வண்டி நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோன்னா அஞ்சு ஐம்பது சொல்கிறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். அடுத்து நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா டொயோட்டாவில் இனோவா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ள வாங்க, இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. அலாய் வீல்ஸ் பாருங்க, வண்டிக்கு குரோம் ஃபினிஷ்ல இருக்கு வண்டி ஃபுல்லாக. இப்போ பாருங்க, டோர் ஹேண்டில் பாருங்க, full full chrome finish, full full ப்ரீமியமாக இருக்குது வண்டி. இப்போ ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக நீங்கள் இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டின்னு சொல்லும் போது பதினாலு மாடல் டாப் மாடல் இது வண்டி. இது உள்ள ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் நம்ம எக்ஸ்ட்ரா இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். நம்ம உள்ள இன்டீரியர்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு டீசல் வந்து ரொம்ப ரேரு, கிடைக்கவே கிடைக்காது மேக்ஸிமம். சீட் கவர் கண்டிஷன்லாம் பார்த்துக்கோங்க. ஃபுல் பிராண்டட் பிராண்டட் ப்ரீமியமாக இருக்குது ஃபுல்லாக எல்லாமே. பின்னாடி பேக்கில் நீங்கள் சைல்ட் சைல்ட் சீட் பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. தாராளமாக இந்த வண்டி நீங்கள் நம்பி வாங்கலாம். ஒம்பது ரூபா கோட் பண்ணுறது, நீங்கள் நெகோஷியபிள் கம்மி பண்ணி பேசிக்கலாம்.